தேர்தல் நடந்தாலும் எட்டு கோடி தமிழர்களுடைய ஆதரவோடு உங்கள் உழைப்போடு மீண்டும் தாய் தமிழ்நாட்டுடைய தன்னிகரெல்லாம் முதலமைச்சராக பொறுப்பேற்க இருக்கிற நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு ஆணைக்கிறங்க நாம் கழக வளர்ச்சி குறித்து பல்வேறு ஆலோசனை கூட்டங்களை நடத்தினாலும் தேர்தல் பணி குறித்து மிக முக்கியமான ஆலோசனை என்கின்ற அடிப்படையிலே ஒரு எளிய முறையிலே இந்த ஆலோசனை கூட்டத்தை முதல் முதலாக சோழவந்தானிலே மேற்கிலே என் அருமை தம்பி அரியூர் ராதா அவருடைய சீரிய தலைமையிலே தொடங்கி நேற்றைய தினம் எழுச்சி மிகு இந்த தொண்டர்களுக்கு தன்னால் முடிந்த இயன்ற அளவிலே சேவை செய்து வருகிறார். அவரே நிரந்தரமாக என்று சொன்னார்கள். அதிலே நான் வேறுபட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிலே கடைக்கோடியிலே கொடி பிடிக்கிற தொண்டன் கோட்டையிலே முதல் வரிசையிலே உட்காருகிற ஒரு ஜனநாயக இயக்கம் என்கிற அடிப்படையில் இது ஏதோ மேடையிலே அலங்காரத்திற்காக பேசுவது அல்ல, கண் முன்னாலே காண்கிற காட்சி. நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் உங்களை போன்ற ஒரு கிளைக்கழகத்துடைய செயலாளராக ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு தன் பொது வாழ்க்கை தொடங்கி இன்றைக்கு கழகத்துடைய பொதுச் செயலாளர் என்கிற ஒரு நிலையை அடைந்திருக்கிறார். தன்னை அர்ப்பணித்து உழைத்து விசுவாசத்தோடு பணியாற்றுகிறார். ஆகவே இப்போது உங்களால் அம்மாவின் ஆசையோடு புரட்சி தலைவருடைய ஆசையோடு தலைமை எனக்கு கொடுத்திருக்கிற அந்த பொறுப்பிலே என்னால் எந்த இயன்ற அளவு என்ன செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்து கொண்டேதான் வந்து கொண்டே இருக்கிறேன். அதற்கு தலைமையும் உரிய நேரத்திலே அங்கீகாரம் கொடுப்பதோடு நீங்களும் அங்கீகாரம் கொடுத்து இந்த மக்களும் அங்கீகாரம் கொடுக்கின்ற வகையிலே தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே திருமங்கலம் தொகுதியிலே உங்கள் உழைப்பால் எடப்பாடியார் செல்வாக்கால் அம்மா ஆசையோடு இரட்டை இலை செல்வாக்கு பத்தாயிரத்தி ஐம்பது வாக்குகளை நீங்கள் இன்றைக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறீர்கள். இந்த வெற்றி உங்களுக்கு சொந்தம், இந்த வெற்றி எங்களுக்கு சொந்தம் கிடையாது. ஆகவே இதற்கு முழு பொறுப்பு நீங்கள் தான். நாங்கள் களத்தில் வெற்றி வாகை சூடி வந்தாலும் சரி, வெற்றி நழுவி போனாலும் அதற்கு முழு பொறுப்பு நீங்கள் தான். ஏன்னா நீங்கள் மலர் வைத்தால்தான் இரட்டை இலை மலரும். உங்கள் கிராமத்திலே உங்கள் பகுதியிலே இங்கே வரிசையாக அமர்ந்திருக்கின்றார்கள். என் அருமை சகோதரர் பழனிசாமியாக இருக்கட்டும், செல்வமாக இருக்கட்டும், பால்பாண்டியாக இருக்கட்டும், ஆறுமுகமாக இருக்கட்டும், செல்வத்திலே இருந்து இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய பொறுப்பாளர்களை தொடர்ந்து நாம் அழைக்கிறார்.
இங்கே அருமை தம்பி பழனிசாமி அந்த உரக்குழுவில் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் அந்த பகுதியிலே ஒரு பாதுகாப்பு அரணாக செல்வாக்கை இயக்கத்திற்கு வளர்த்து வைத்திருக்கிறார். செல்வம் இருக்கிறார் என்றால் அவர் வைத்திருக்கிறார். கிண்ணிமங்கலத்திலே என் அருமை தங்கை அவர்கள், நான் கூட இளமால் இந்த இயக்கத்தை கட்டுக்கோப்பாக காத்து நிற்கிற காவல் தெய்வங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நான் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே உதயகுமார் மாவட்ட செயலாளராக இருக்கிறார், மாநில செயலாளராக இருக்கிறார், அவர் எதிர்கட்சி துணைத் தலைவராக இருக்கிறார். அவருக்கு தான் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும் என்று நீங்கள் யாரும் தவறாக நினைத்து விட வேண்டாம். வேட்புமனு விருப்பம் தெரிவித்து அதற்கு பிறகு பொதுச் செயலாளர் அவர்கள் தேர்வு செய்து, குழு தேர்வு செய்து, அவர்கள் இந்த தொகுதியிலே எல்லோருடைய நன்மதிப்பை பெற்றவர், எல்லோரிடத்திலும் நம்பிக்கை பெற்றவர், எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடியவர், எல்லோரிடத்திலும் நம்முடைய செல்வாக்கை, கட்சி செல்வாக்கை, தலைமை செல்வாக்கை கொண்டு செல்வர் யார் என்று அவர்கள் தலைமை தீர்மானமாக முடிவெடுத்து பொதுச் செயலாளர் அறிவித்து களத்தில் நின்று உங்களிடத்தில் ஒப்படைத்து, நீங்கள் மக்களிடத்தில் ஒப்படைத்து, மக்கள் வாக்களித்து அதற்கு பிறகுதான் அதை சொல்ல முடியுமே தவிர அதை தவிர யாரும் நிரந்தரம் என்பது கிடையாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே தொண்டன் என்கிற பதவிதான் நிரந்தரமே தவிர மற்ற பதவியெல்லாம் நிரந்தரம் கிடையாது. அதுதான் நமக்கு மிக உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய பதவி. அவை சகோதரர் தமிழரசன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், அவர் ஊராட்சி மன்ற தலைவராக சட்டமன்ற உறுப்பினராக களத்தில் நிற்கிற போது வெற்றி வாகை சூடி இருக்கிறார். களத்தை கையாள தெரிந்த ஒரு களப்பணியாளராக பணியாற்றுகிறார். அவர் அம்மா பேரவையுடைய மாவட்ட செயலாளர். தொண்டர்களுக்காக ஒரு இயக்கம் இருக்கிறது என்று சொன்னால் இது சத்திய வாக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் படுத்துகிற போதுதான் இந்த கழகம் மீண்டும் மீண்டும் வலிமை பெற்று எத்தனை சூராதி சூரர்கள் இந்த இயக்கத்தை அழிக்க நினைத்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அண்ணா திருவுருவம் பதித்திருக்கிற கொடி பட்டொளி வீசி இந்த சார்ஜ் கோட்டையிலே பறந்து கொண்டிருக்கும். ஏன்னா இனி அடிக்கடி உங்களை நாங்க வந்து திரும்ப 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 கூப்பிட்டு சொல்றோம். ஏன் சொல்றோம்? இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். இந்த மேடையிலே இங்கே வருகை தந்து பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கிற சிங்களத்திலிருந்து தொடர் போராட்டம் பண்ண போறாங்க. அரசு ஸ்தம்பிச்சு போவோம், நிர்வாகமே பண்ண முடியாது. கடன் வேற உயர்ந்துகிட்டே இருக்கு, மூன்று லட்சம் கோடி. இங்கே இங்கே பெஞ்சால் புயலிலே வெள்ளத்திலே சிக்கி சின்னாபனம் ஆகி கொண்டிருக்கிறார்கள், மக்கள் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கே போய் கள ஆய்வு நடத்துவதற்கு ஸ்டாலினுக்கு நேரம் இல்லை.
ஈரோட்டிலே இன்னும் அவர் இறந்த ஈரம் கூட காயவில்லை, அங்கே இடைத்தேர்தல் வந்து விடுகிற காரணத்தினாலே உடனே ஈரோட்டுக்கு கலாய்வு என்று இன்றைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் போகிறார் என்று சொன்னால் மக்களை பற்றி அவருக்கு கவலை இல்லை, மக்களின் கண்ணீரை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை, அவருக்கு இடைத்தேர்தல் தான் முக்கியம் என்கிற அடிப்படையிலே தான் ஈரோட்டுக்கு போயிருக்கிறார். உண்மையிலே மக்களை நேசிப்பவர் என்று சொன்னால் அவர் விழுப்புரத்திற்கு போயிருக்க வேண்டும். அதனால் நான் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் இருபத்தி ஒன்னாம் தேதி அண்ணன் சி வி சண்முகம் அவருடைய தலைமையில ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை அங்கே அறிவித்திருக்கிறார். என்ன கலாய்வு நீங்க? நிவாரணம் கிடைக்கலன்னு ரெண்டாயிரம் ரூபாய் நிவாரணம் கிடைக்கலன்னு ரோட்டை மறிச்சு கண்ணீரும் கம்பளையுமா இருக்கிறாங்க. அங்க கலாய்வு போக வேண்டாமா முதலமைச்சர்? ஆகவே இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு ஒரு விளம்பர வெளிச்சத்திலே நடைபெறுகிற அரசு. மக்கள் பணியினா அவர்கள் முழுமையாக கொண்டு போய் சேர்க்க முடியவில்லை. நான்கு ஆண்டு காலம் ஆயிடுச்சு. அதைத்தான் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் நேற்று தினம் கேட்டார். அவருக்கு அவரிடத்திலே பதில் இல்லை. சட்டமன்றத்திலே டங்ஸ்டன் பிரச்சனையை கேட்டால் பதில் இல்லை. முல்லை பெரியார் பிரச்சனையை கேட்டால் பதில் இல்லை. தெரிஞ்சாதானே பதில் இருக்கும். காவிரி பிரச்சனையை கேட்டால் பதில் இல்லை. எந்த பிரச்சனைக்கும் அவர் பதில் சொல்வதில்லை. அவர் எழுதி வைத்ததை மட்டும் வாசித்து விட்டு போய்விடுகிறார். இதுதான் நிலைமையாக இருக்கிறது. ஆனால் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் சட்டமன்றத்திலே எழுந்து கேட்டாரே, மக்கள் பிரச்சனை என்று சொன்னால் உயிரை கொடுத்து உழைக்கக்கூடிய தொண்டர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை சட்டமன்றத்திலே பதிவு செய்திருக்கிறார். ஆகவே இந்த நிகழ்ச்சியிலே வருகை தந்திருக்கிற தம்பி பாஸ்கரன் அவர்கள், முத்துராஜா என்ன வாசிச்சு சொன்னாரு அப்படின்னா, ஜனவரி மாசத்துல இருந்து இந்த சுகுமார் என்ன அழகு எல்லாமே பார்க்கிறாங்க, இவன் நம்மளை விட மாட்டான்டா அப்படின்னு. நிச்சயமாக நான் சொல்லுகிறேன், கடந்த ஐந்து ஆண்டுகளிலே உங்களுடைய உழைப்பால், அம்மாவின் செல்வாக்கால், இரட்டையிலை அந்த செல்வாக்கால், தலைவருடைய செல்வாக்கால் நீங்கள் உழைத்து என்னை சட்டமன்ற உறுப்பினராக்கி அம்மா என்னை அமைச்சராக உங்களிடத்திலே கொடுக்கிற போது உங்களுடைய மேலான கவனத்திற்கு நினைவூட்டுகிறேன். இங்கே சரவணன் சட்டமன்ற உறுப்பினர், மாணிக்கம் சட்டமன்ற உறுப்பினர், நம்முடைய தமிழரசன் சட்டமன்ற உறுப்பினர், மகேந்திரன் அண்ணன் அவர்கள் கழக அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர். நீங்கள் பட்டியலை எடுத்து பாருங்கள். திருமங்கலத்தினுடைய அரசியல் வரலாற்றிலே அது நகர்கழகமாக இருந்தாலும் பேரூர் கழகமாக இருந்தாலும் ஒன்றிய கழகமாக இருந்தாலும் இதுவரை இல்லாத வகையிலே வளர்ச்சிக்கான திட்டங்களுக்கான நிதியை பெற்றுக் கொடுத்ததிலே கடந்த ஐந்து ஆண்டுகளிலே யாராலும் தொட்டு பார்க்க முடியாது. இது ஒளி மறைவு இல்லை, இது ரெக்கார்ட். இங்க மூத்த முன்வரிசையில் இருக்கிற எல்லாத்துக்கும் ஒரு மாவட்ட கவுன்சிலர் அந்த பழனிசாமி தெரியும். ஏன்னா ஒரு நிதி வாங்கணுன்றது எவ்வளவு அழகுமணிக்கு தெரியும். அவர் ஊராட்சி மன்ற தலைவர். இப்ப நிதி வாங்குறதுக்கு என்ன பாடுபடுறன்றது அவங்களுக்கு தெரியும். அதிகாரம் இருக்கிற போது நாம் அதிகாரிகளை அழைத்து தேவையை சொல்லி திட்டங்களை சொல்லி நாம் வாங்கி கொடுக்கிறோம்.
தம்பி மாறி இன்னைக்கு எல்லா சமூக வலைதளங்களிலும் அதை கொண்டு செலுத்துகிறார். ஆகவே இது ஒன்றும் ஒளிமறைவு கிடையாது. நகரத்திலே போடாத சாலைகளே கிடையாது, ஊராட்சிகளிலே போடாத சாலைகளே கிடையாது, பேரூராட்சிகளிலே போடாத சாலைகளே கிடையாது. அவ்வளவு நிதிகளை உங்களிடத்துல தான் ஒப்படைத்தோம். நான் மாலை போட்டிருக்கிறேன், உங்களிடத்திலே சொல்லுகிறேன், உண்மை தவிர வேறு எதுவும் சொல்வதில்லை. வாங்கி கொடுத்த நிதியிலே அதிலே அனைத்து அதிகாரமும் அந்த பொறுப்பாளர்களுக்கும் அவர்களுக்கும் தான் சேர்த்தமே தவிர அதிலே எள் முனையளவையும் நான் அதில் எடுத்துக் கொள்ளவில்லை. அந்த பலன் செல்வாக்கு உங்களுக்கே சொந்தம். அப்படித்தான் நிர்வாகம் செய்திருக்கிறோம், எல்லோருக்கும் முன்மாதிரியாக. ஆகவே சில பேருக்கு ஞாபகம் மறதி இருந்தால் அதற்கு நான் பொறுப்பாக இருக்க முடியாது. ஆனால் செய்ததை ஆண்டவன் சாட்சியாக யாரும் மறைக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது, அதை திசை திருப்பவும் முடியாது. மக்களுக்கான திட்டங்களை செய்ததிலே திருமங்கலம் தொகுதி முதலிடத்திலே நாம் செய்திருக்கிறோம் என்பதை உங்களுடைய ஒத்துழைப்போடு உங்களுடைய இதோடு இன்றைக்கு போராட்டம் நம்முடைய டோல்கேட் பிரச்சனைக்காக. ஆகவே இன்றைக்கு நான் செய்தது நீங்கள் செய்தது, நீங்கள் செய்தது நான் செய்தது, இதை யார் மறந்தாலும் ஆண்டவன் பார்த்து கொண்டே இருப்பார். அதில் எந்த விதமான தப்பு கணக்கும் யாரும் போட்டுவிட முடியாது. ஆகவே இன்றைக்கு நாம் செய்து கொண்டு இந்த மக்களுக்கு சேவை செய்த நாம் இன்றைக்கு அரசியல்வாதிகள் என்று சொன்னால், நாம் பொது வாழ்க்கையில ஈடுபடுகிறோம் என்று சொன்னால், அம்மாவின் திருநாமத்திலே, புரட்சி தலைவருடைய திருநாமத்திலே, புரட்சி தமிழையா திருநாமத்திலே இன்றைக்கு நாம் உழைக்க வேண்டும். கடமை செய், பலனை எதிர்பார்க்காதே என்று பகவத்கீதையிலே சொல்லியிருக்கிற கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருப்பதைத்தான் வேத வாக்காக கொண்டு கடமை செய்து கொண்டே இருப்போம். பலனை நிச்சயமாக கடவுளாக அம்மாவும் புரட்சி தலைவரும் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாரும் நிச்சயமாக தருவார். இன்றைக்கு திருமங்கலம் பத்தாயிரத்தி ஐம்பது வாக்கு சட்டமன்றத்தில் எதிர்கட்சி துணைத் தலைவராக முதல் வரிசையிலே எதிர்கட்சி தலைவருக்கு அருகாமையிலே அமர்ந்து கொண்டு அங்கே இருக்கிற ஆளுங்கட்சியில் இருக்கிற அமைச்சரிடத்தில் கேட்கிற கேள்விகள், புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் குடிமராமத்து திட்டத்தை இந்த தாய் தமிழ்நாட்டில் இருக்கிற பதினாறாயிரம் ஏரிகளிலே பொதுப்பணித்துறையிலே கட்டுப்பாட்டில் இருக்கிற ஏரிகளிலே ஆறாயிரம் ஏரிகளை தூர்வாரி கொடுத்தார்கள். அதே போன்று மீதம் இருக்கிற எட்டாயிரம் ஏரிகளை தூர்வாருவதற்கு மாண்பு அமைச்சர் அவர்கள் முன்வருவார்களா என்று கேட்கிற போது அந்த மூத்த அமைச்சர், நீர்வளத்துறை அமைச்சர், அண்ணா கண்ட அமைச்சர், கருணாநிதியை கண்ட அமைச்சர், எம்ஜிஆர் கண்ட அமைச்சர், அம்மாவை கண்ட அமைச்சர், புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் கொண்டு வந்த குடிமராமத்து திட்டம் சிறப்பான திட்டம் என்று சொல்லிவிட்டுத்தான் அதை நாங்கள் செயல்படுத்துகிறோம் என்று சொன்னார். அப்படி புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு அவர்கள் ரத்து செய்கிற போது அதை சட்டமன்றத்தில் கேட்கிற அந்த தகுதியை இன்றைக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அது எங்களுக்கு கிடைத்த அங்கீகாரம் அல்ல, அது திருமங்கலம் தொகுதிக்கு கிடைத்திருக்கிற அங்கீகாரமாகத்தான் இன்றைக்கு நான் நினைக்கிறேன். அது கடமை செய் பலனை எதிர்பார்க்காத பலன் என்று ஒன்று வேண்டுமானால் அது இறைவன் தான் அளந்து, அதை இறைவன் தான் வடிவமைத்து எந்த வடிவத்திலே, எந்த அளவிலே, எந்த நேரத்திலே எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை இறைவன் தான் தீர்மானிப்பான் என்பதுதான் நம்முடைய நம்பிக்கையாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே தான் நாம் உழைத்துக் கொண்டே இருக்கிறோம். அவை நமக்கு ஒரு இலக்கு வைத்து உழைக்கிறோம். புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும் என்கிற அந்த மக்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவதுதான் நம்முடைய ஒரே இலக்கு, ஒரே லட்சியம். அவர் வந்துட்டா போதும். யார் வேணாலும் எம்எல்ஏ இருக்கலாம், யார் வேணாலும் அமைச்சராக இருக்கலாம், யார் வேணாலும் மாவட்ட செயலர் இருக்கலாம். அன்னைகிட்ட போய் நம்ம ஒரு கோரிக்கை வச்சா உடனே மறுக்காம சிரித்த முகத்தோடு பரிந்துரை செய்து நீ நல்லா இருடா தம்பி என்று சொல்லுகிற ஒரு தலைவரை நாம் இன்றைக்கு பெற்றிருக்கிறோம். அதனால எந்த கவலையும் இல்லை, எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, எந்த ஆசையும் இல்லை. ஆனால் இலக்கை நோக்கி நம்முடைய பயணம். இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நம்மை ஆளாக்கி இருக்கிறது, அழகு பார்த்திருக்கிறது, சோறு போட்டிருக்கிறது. இன்றைக்கு நமக்கு சோறு போடுகிறது. அண்ணாவின் திருநாமத்திலே இருக்கிற இந்த இயக்கம் தான் புரட்சி தலைவர் தொடங்கிய இயக்கம், அம்மா வளர்த்த இயக்கம், புரட்சி தலைவர் எடப்பாடியார் காப்பாற்றிய இயக்கம் நமக்கு சோறு போடுகிறது. அதற்கு நன்றி கடனாக நம்மால் முடிந்த அளவு நாம் உழைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் வருகிற ஜனவரி இருபத்தி நம்முடைய ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இன்றைக்கு இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறக்கிற போது இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய சூறாவளி சுற்றுப்பயணம் இந்திய திருநாடே திரும்பி பார்க்கின்ற வகையிலே மதுரைக்கு வருகிற போது நம்முடைய வரவேற்பு என்பது மிக மிக ஆழமாக பிரம்மாண்டமாக அந்த வரவேற்பு அமைய வேண்டும். எல்லாரும் வரணும். இப்ப நம்ம ஒரு கிடா வெட்டு, காது குத்து, கல்யாணம் உரிமை சீட்டு உங்களிடத்தெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது கழகத்திற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இளைஞர்களுக்கென்று தனியாக விண்ணப்ப படிவம் இங்கே நம்முடைய கழகத்தின் பொருளாளர் அவர்கள் இப்போது நம்முடைய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் இடத்திலே கொடுக்க இருக்கிறார்கள். அதை உங்களிடத்திலே நீங்கள் உணவு அருந்தி முடித்துவிட்டு நம்முடைய அன்பர்களிடத்திலே பெற்று சென்று அது உங்கள் பகுதியிலே இருக்கக்கூடிய இளைஞர்கள், அர்ஜுனன்கள், பீஷ்மாச்சாரியாக்களாக இருக்கிற நீங்கள் அர்ஜுனன்களை தேடி கண்டுபிடித்து இந்த இயக்கத்திற்கு நீங்கள் பரிசாக கொடுக்க வேண்டும். அதுதான் பொதுச் செயலாளருடைய எதிர்பார்ப்பு.
அதே போல தீர்மானம் மூன்று, வாக்காளர் பட்டியல் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை தொடர்ந்து சரிபார்க்க வேண்டும். ஏன்னா நம்ம பேரை சில நேரத்தில் எடுத்துருவாங்க. ஏன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வாக்கு ஆதரவான வாக்கு. பாண்டி ஆமா ஆமான்னு சொல்றாரு. ஏன்னா அந்த அனுபவம் அவருக்கு இருக்கிற அந்த பகுதியில. உசிலை ராஜா அண்ணா தொழிற்சங்கத்துடைய மண்டல செயலாளர், அவருக்கு அந்த அனுபவம் இருக்கும். தொழிற்சங்கத்துக்காரங்களும் அதில் வந்து உதவலாம். அந்தந்த கிளைகள்ல அந்தந்த பகுதிகளில் எங்க ஓட்டு இருக்கா இல்லையா என்னென்று பார்க்க வேண்டும். அதே போன்று தீர்மானம் நான்கு, ஒன்றிய நகர பேரூர் கழகத்தில் ஏற்பட்டுள்ள புதிதான காலி பணியிடங்களை நிரப்புகின்ற வகையிலே கழகத்திற்கும் சார்பு அணிகளுக்கும் புதிய நிர்வாகிகள் நியமனம் செய்வதற்கும் தகுதி வாய்ந்த விசுவாசமிக்க தொண்டர்களை பரி பரிந்துரை செய்ய வேண்டும். இப்போ காலியா இருக்கிற பணிகள்ல பொறுப்புகளை நியமிக்கணும். அதோட சார்பணிகள்ல இப்போ கழக அம்மா பேரவை, எம்ஜிஆர் மன்றம், இளைஞரணி, மாணவர் அணி, அதே போல தொழிற்சங்கம், அதே போல கலைப்பிரிவு வரை. இதுக்கு பிறகு நம்ம விளையாட்டு புதிய தலைமுறை என்ற மாதிரி இளைய தலைமுறையில விளையாட்டு அணி என்று ஒன்றை உருவாக்க இருக்கிறோம். அதுல இளைஞர்களுக்கு கொடுக்கணும். இதெல்லாம் உங்களுடைய பணிகள். இப்ப இது அன்பழகன் சொல்ற போது, தமிழழகன் சொல்ற போது, சரவணன் சொல்ற போது, லதா ஜெகன் சொல்ற போது அதனுடைய முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்காகத்தான் இத்தனை பேர்களும் காலையிலே பல்வேறு வேலைகளை ஒத்தி வைத்து விட்டு உங்களிடத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதே போன்று தீர்மானத்திலே நாம் ஐந்து, அதுதான் முக்கியமான தீர்மானம். ஒன்பது பேர் எடுக்கணும். இப்ப போன தேர்தலில் ஐம்பது பேர் எடுக்கணும், நீங்க இப்ப ஒன்பது பேர் எடுக்கணுன்றீங்க. எல்லாம் நம்ம வந்து கேட்போம். ஒவ்வொரு இதுலையும் நம்ம செஞ்சு பார்க்கிறோம். நம்ம ஒரு வழியை கண்டுபிடிச்சா அவங்க ஒரு வழியை கண்டுபிடிக்கிறாங்க. என்ன ஆர்வம் அப்படித்தான், செல்வம் அப்படித்தான். நம்ம ஒரு வழியை கண்டுபிடிச்சா அவங்க ஒரு வழியை கண்டுபிடிக்கிறாங்க. அப்ப ஒன்பது பேர்கள் என்ன அது? இது பூத்து கமிட்டிலாம் இல்லை. முருகேஸ்வரன் இப்ப தெளிவா ஆரம்பத்தில் சொல்றது, பூத்து கமிட்டி இல்லை, இது ஒரு கிளைக்கழகம். வாக்குச்சாவடிக்கு ஒரு கிளைக்கழகம். இப்ப நம்ம புதுசா போடுவோம்ல, ஒவ்வொரு ஊர்லயும் கிளைக்கழகம், காலனிக்கு ஒரு கிளைக்கழகம், கிழக்கு வடக்கு தெற்கு மேற்கு இப்படிலாம் போடுவோம். இப்போ இனிமேல் வந்து அறுபத்தெட்டாயிரம் பூத்து இருக்கு தமிழ்நாடு முழுவதும். அதுக்கு ஒரு கிளைக்கழகம் அமைக்க வேண்டும். அந்த கிளைக்கழகத்திலே தலைவர், துணைத் தலைவர் ஒரு மகளிர், பொறுப்புல இல்லாதவங்க, மறுபடியும் எனக்கு தெரிஞ்சவங்களே போடக்கூடாது. புதிதாக வருபவர்களுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும், அவர்களை அங்கீகரிக்க வேண்டும். ஆகவே தலைவர், துணைத் தலைவர் ஒரு மகளிர், செயலாளர், இணை செயலாளர் ஒரு ஆண் ஒரு மகளிர், துணை செயலாளர் ஒரு ஆண் ஒரு மகளிர், பொருளாளர், ஒன்பது பேர்களை நீங்கள் நியமித்து அதில் நீங்கள் தான் அதை பரிந்துரை செய்ய வேண்டும். அந்த படிவம் அன்பழகன் அவர்களிடத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது கிளை செயலாளரை விடுவித்து விட்டு போடுவது அல்ல. கிளை செயலாளர் பரிந்துரை செய்து, ஒன்றிய செயலாளர் பரிந்துரை செய்து, மாவட்ட செயலாளர் பரிந்துரை செய்துதான் அந்த ஒன்பது பேர் கொண்ட அந்த கிளைக்கழகம் அங்கீகரிக்கப்படுகிறது. இப்ப கமிட்டினா அந்த தேர்தலோட கலைச்சிருவோம். இது கிளைக்கழகம், இது ஆண்டு முழுவதும் செயல்படுவார்கள். சேர்த்தல், நீக்கல், சாதனை பிரச்சாரங்கள், தெருமுனை கூட்டங்கள் எல்லாம் நடத்தும். ஆக இந்த ஒன்பது பேர்களே நேற்று கூட ராதா அவர்கள் சொன்னார்கள், ஃபார்ம் கொடுத்து விட்டு சேர்த்துட்டு அங்க போய் பார்த்தா ஒன்பது பேர் வர சொல்லுங்க, வாங்க போவோம், ஒவ்வொரு வீடா போய் பார்க்கலாம் அப்படின்னா எங்கேயும் நீங்க போக வேண்டாம், இங்கேயே பார்த்துடலாம், பரவாயில்ல, எல்லாத்தையும் வர சொல்லியிருக்கீங்களா? இல்ல, என் வீட்டுல ஒன்பது பேர் இருக்காங்க, அவங்களே நான் போட்டுக்கிறேன். தம்பி ராதா அவர்கள் சொல்றாங்க, நேற்று வீட்டுல இருக்கிற மருமக, மக, மயன் எல்லாமே போட்டேன், இந்தாங்க ஒன்பது பேர். இல்லைங்க, நீங்க தான் ஏற்கனவே அதிமுக தான் ஓட்டு போடுவீங்க. நான் புதிதாக இருக்கக்கூடியவர்களுக்கு வாய்ப்பு வழங்கி அதன் மூலியமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக வாக்குகளை சேகரிப்பதற்காகத்தான் இந்த முயற்சியை எடுத்திருக்கிறார். நீ உதயகுமார் என்ன வேணாலும் சொல்லு, நான் எங்க வீட்டிலே போட்டுக்கிறேன்னா போடக்கூடாது. நாங்க வருவோம், ஒவ்வொரு கிராமமா அன்பை எங்களை கூட்டிட்டு வருவார். கிராமமா ஒவ்வொரு கிராமத்திலையும் வந்து கேட்போம். அந்த ஒன்பது பேரோட சேர்த்து நாங்க ஒரு போட்டோ எடுத்துக்கிடுவோம், நீங்களும் எடுத்துக்கணும். கிளைக்கிழமை உட்கார வச்சுட்டு வேற எதுவும் மைக் செட்டு கொடி கிடி எதுவும் கிடையாது. ஒரு மரத்தடியில பத்து சேர், ஒன்பது பேர் அவங்க கிளை செயலாளர், இந்த கிளை நிர்வாகிகள் இருந்தா அவங்களுக்கு ஒரு பத்து சேர், வர்றவங்களுக்கு ஒரு பத்து சேர், ஒரு ஐம்பது சேர் எடுத்து போட்டு உட்காந்து முடிஞ்சா ஒரு டீ தண்ணி கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டுருவோம், வடை கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டுருவோம். அந்தந்த ஊர்ல எது எது ஃபேமஸோ அதை கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டு டீ குடிச்சிட்டு உங்களோட நலம் விசாரிச்சுட்டு பேசிட்டு அந்த ஒன்பது பேரை பார்த்துட்டு அப்படியே இளைஞர்களா அச்சுரங்களா இருக்கணும். பீஷ்மாச்சாரியர்கள் நீங்க அவங்களை தேர்ந்தெடுத்து கொடுக்கணும். ஸோ இதுதான் இந்த தீர்மானம் ஐந்து.